வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அன்பு ரொம்பவே ஒரு அழகான உணர்வு. அதை விட ஒரு பெஸ்டான பாசிட்டிவ் ஃபீலிங் இந்த உலகத்துல இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா அந்த அன்பு மட்டும் ஒருத்தர் மேல நமக்கு வந்துடுச்சுன்னா நம்ம பலகீனமா ஆகிடுறோம். நம்மளால அவங்களோட சின்ன சின்ன வருத்தத்தை கூட தாங்கிக்க முடியாது. அவங்களோட சாதாரண முகசுளிப்பு கூட நமக்கு ரண வேதனையை கொடுக்கும். கூடவே அன்புக்கு நியாயம் தர்மம்ங்கிறதுலாம் கிடையாது. இப்ப நீங்க யார் மேலையாச்சும் அன்பா இருக்கீங்கன்னா அவங்க தப்பு பண்ணினா கூட உங்களால அவங்க கிட்ட கடுமையா நடந்துக்கவோ அல்லது தண்டனை கொடுக்கவோ முடியாது. அன்பு நம்மள ஒரு பாரபட்சமுள்ள மனுஷனா மாத்திடும். நம்ம அன்பு வச்சவங்க சந்தோஷப்பட்டா இந்த உலகமே நமக்கு சொர்க்கமா தோணும். அதே சமயம் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதே உலகம் நமக்கு நரகத்தை காட்டுறதா தோணும். மொத்தத்துல அன்புங்கிற அந்த அழகான உணர்வு மன ரீதியா நம்மள பலகீனமாக்குறதுனால அதை நம்ம ஒருத்தர் மேல காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை நல்லா யோசிச்சுக்கணும். இது எல்லாமே என்னோட அம்மா பாரதி பூர்ணிமா அம்மா கிட்ட சொன்னதாம். மாயாவின் நினைவலைகள். பி ஆர் கே மில், பல்லடம். மூங்கில் நாரிலிருந்து நூலிலை தயாரிப்பதில் உண்டாகும் சவால்களை பற்றிய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது அங்கே. அதில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் துறையின் தலைமை அதிகாரி பேசிக்கொண்டு இருந்தார். இந்த மூங்கில் இலையால ஆன ஃபேப்ரிக் தயாரிக்கிறதுக்கு உலக அளவுல ரெண்டு விதமான ப்ராசஸ் பயன்படுத்துறாங்க. Number one mechanical process, number two chemical process. Mechanical ப்ராசஸ்ல chemical wastage கம்மி, ஆனா அதுக்கு ஆகிற செலவு அதிகம். அதோட அவுட்புட்டும் கூட கம்மியா தான் இருக்கும். ஸோ பெரும்பான்மையான டெக்ஸ்டைல் கம்பெனிஸ்ல கெமிக்கல் ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் மூங்கில் இலை ஃபேப்ரிக்கை தயாரிக்கிறாங்க. அதுல சோடியம் ஹைட்ராக்சைடும் கார்பன் டை சல்ஃபேடும் முக்கியமானதா உபயோகிக்கப்படுது. இந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட ரேயான் ப்ராசஸ் மாதிரி தான்.
அதோட அவுட்புட்டை நம்ம பேம்பு ரேயான்னு லேபிள் பண்ணி தான் விற்கணும். இதுல என்ன ரிஸ்க் இருக்குன்னா அந்த ரெண்டு கெமிக்கல்ஸும் ரொம்ப டாக்ஸிக்கானது. ஒர்க்கர்ஸ்க்கு டிசீஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். அவர் கூற அந்த மேலாண்மை குழுவில் இடம்பெற்றிருந்த ரெங்கநாதனும் விஸ்வநாதனும் இது என்னடா புதிய தலைவலி என்பதை போல அசோகமித்ரனை பார்க்க, அவனோ இந்த பிரச்சனைகளை பட்டியலிட்டவரிடமே அதற்கான தீர்வை வினவினான். அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு சார். அதுக்கு லியோசெல் ப்ராசஸ்னு பேரு. அதை பயன்படுத்தினோம்னா நம்மளால ப்ரொடக்ஷன்ல பயன்படுத்துற கெமிக்கல்ஸை நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரீசைக்கிள் பண்ணி மறுபடியும் பயன்படுத்த முடியும். அட் the same time குறைவான கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி பேம்பு யானை மேனுஃபேக்சர் பண்ணவும் முடியும். இப்பொழுது இடையில் புகுந்தார் விஸ்வநாதன். ஆனா இதுக்கு ஆகிற செலவு கெமிக்கல் ப்ராசஸை விட கம்மியா இல்ல அதிகமா? ஏன்னா அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணுமே. எஸ் சார், இந்த மெத்தட்ல நமக்கு தண்ணி கம்மியா தான் செலவாகும் சார். இன்னும் சொல்லப்போனா என தொடர்ந்து அவர் லியோசெல் தயாரிப்பு முறைக்கு விளக்கம் அளிக்க ஒரு வழியாக அந்த மேலாண்மை குழுவினர் திருப்தியுற்றனர். அந்த கூட்டத்தின் முடிவில் தயாரிப்பு முறை பற்றிய முடிவு எடுக்கப்பட்டது. ஊழியர்கள் அனைவரும் கலைந்து சென்ற பிறகு அங்கே ரெங்கநாதனும் விஸ்வநாதனும் மேலாண்மையில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அசோகமித்ரனிடம் உரையாட ஆரம்பித்திருந்தனர். அதற்கு இடையிலேயே ரூஹியை பற்றிய பேச்சை ஆரம்பித்தார் ரங்கநாதன். நேத்து தானப்பா அபிய பெயில இருந்து எடுத்தோம். அதுக்குள்ள உங்க மருமகளுக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க? நம்ம பிஆர்கே குரூப்ல மஹிமாவுக்கும் ஷேர் அலாட் பண்ணணும்னு அப்பா ஆசைப்படுறாருடா. அதுக்கு நீ மறுப்பு சொல்ல மாட்டேன்னு தெரியும். ஆனா சந்திரிகா குடும்பத்துல இருந்து பிரச்சனை வரும். அதை சமாளிக்க நீ தான் உங்க தாத்தாவுக்கு பக்கபலமா இருக்கணும். இன்னைக்கு வீட்டுல சடங்கு இருக்கிறதுனால இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மகிமாவையும் அபிஜித்தையும் ஃபேக்டரி, ஹாஸ்பிட்டல், காலேஜ்னு அதுக்கெல்லாம் ஒரு ரவுண்ட் அழைச்சிட்டு போ அசோக். அப்பதான் அவங்களுக்கும் நம்ம பிசினஸ் பத்தின ஒரு தெளிவு கிடைக்கும். விஸ்வநாதனுக்கோ தமையனின் இந்த ஏற்பாட்டில் எல்லாம் கெஞ்சித்தும் விருப்பமில்லை. இருந்தாலும் வேறு வழியின்றி பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தார் அந்த மனிதர். அனைத்தையும் கேட்ட அசோகமித்ரனோ, இன்னும் என்னப்பா சடங்கு பாக்கி இருக்கு? நேத்து ஈவினிங் வெட்டிங் போட்டோ ஷூட் எடுத்து அதை நியூஸ் பேப்பருக்கு கொடுத்தாச்சு. ஃபேமிலி போட்டோ எடுத்து அதை சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணியாச்சு. இன்னைக்கு மார்னிங் முறையா கோவில்ல வச்சு மாலை மாத்தி மத்த சடங்கு சம்பிரதாயத்தையும் முடிச்சாச்சு. தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு இன்னும் நாள் இருக்குன்னு பாட்டி சொன்னாங்களே, இன்னும் என்ன சடங்குப்பா பேலன்ஸ் இருக்கு? அவன் சலிப்புடன் கேட்க, அத உன் ஒய்ஃபுக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கூடா மகனே என்று கிண்டலுடன் கூறிய ரங்கநாதன், நம்ம கிளம்புவோமா விஸ்வா? சரவணம்பட்டி சைட்ல வேலை முடிஞ்சதுன்னு சொன்னாங்கல்ல, நம்ம அங்க ஒரு தடவை போய் பார்த்துட்டு அப்படியே ஆனைமலைக்கு கிளம்புவோம் என்றபடியே விஸ்வநாதனுடன் அந்த இடத்தை காலி செய்தார். அவர்கள் கிளம்பி சென்றதும் அசோகமித்ரன் மாயாவின் நின்னிற்கு அழைத்தான். அவளோ அங்கே உற்றார் உறவினர் நடுவில் சர்வ அலங்கார பூஷிதையாக அமர வைக்கப்பட்டிருந்தாள். புது மருமகளை திருமண தினத்தன்று காண முடியாத சொந்தங்களுக்கு ராஜநாராயண விலாசத்தின் சார்பில் இரவோடு இரவாக அழைப்பு விடுக்கப்பட விருந்தோடு சேர்த்து இதர சம்பிரதாயங்களும் நடந்தேறியது. பரசுராமன் மாயாவை தனது மகள் பூர்ணிமாவின் மூத்த பெண் என்றே அறிமுகம் செய்து வைத்தார். அதில் அவர் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச கோபமும் ரூஹிக்கு அகன்று விட்டது. வந்த உறவினர்களில் சிலர் பூர்ணிமா ஜெயச்சந்திரனின் மறைவு குறித்து வினவினாலும் கூட பரிமளா அவர்களின் வாயை அடைத்து விட்டார். என் மக வாழ்க்கையோட கடைசி நாள் வரைக்கும் என் மாப்பிள்ளை அவளை மகாராணி மாதிரி தான் வச்சிருந்தாராம். போதாத நேரம் இப்படி ரெண்டு பொண்ணுங்களையும் விட்டுட்டு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா அவங்க ஆசீர்வாதம் கூட இருக்க போய் தானே இன்னைக்கு என் பேத்திங்க இப்படி ஆம்பளைங்களுக்கு இணையா ஒரு கம்பெனியை வச்சு நடத்துறாங்க. தந்தையும் தாயும் மாயாவை ஒரேடியாக தூக்கி வைத்து பேச அந்த விருந்தை சாக்காக வைத்து அங்கே வருகை தந்திருந்த சந்திரிகாவிற்கோ எரிச்சல் மண்டியது. இந்த மாயா ஒரு வேலைக்காரி பெற்றெடுத்த பெண் என உரத்த குரலில் கத்த வேண்டும் என்ற அளவிற்கு ஆத்திரம் அவரது நாடி நரம்புகளில் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அதையெல்லாம் செய்தால் மீண்டும் தந்தையின் முகத்தில் எவ்வாறு விழிப்பது? ஆகவே அமைதியாகவே அமர்ந்திருந்தார் அவர். அவர் அருகினில் அமர்ந்திருந்த கனிஷ்காவின் முகமோ இஞ்சி தின்ற மனிதனின் மூதாதையரை ஒத்து இருந்தது. ஏங்கண்ணு உன் முகம் இப்படி வாடி போய் கிடக்கு? ஆதூரமாக வினவிய ஒரு சொந்தக்கார மூதாட்டியிடம் எதை எதையோ சொல்லி சமாளித்து வைத்தாள் அவள். ஆனால் வம்பு பிடித்த சில உறவு பெண்களோ, அம்மாச்சி வீட்டுக்கே ராணி ஆகலன்னு நினைச்சிட்டு இருந்தவளுக்கு போட்டியா இப்ப இந்த மாயா பொண்ணு வந்துடுச்சுல, எல்லாம் அந்த வாட்டம்தான் என்று கூறி அவர்கள் சிரிக்க, அட ஏன் அப்படி பேசுறிய, நம்ம அசோக்குக்கு தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னும் இளையவன் இருக்கானே என குண்டை தூக்கி போட்டது இன்னொரு கூட்டம். அதை கேட்டதும் கனிஷ்கா விசுக்கென்று அங்கிருந்து சென்று விட்டாள். ரூஹியோ மாயாவிடம் அவளை சுட்டிக்காட்டி சிரித்து வைத்தாள். சந்திரிகாவின் முகமோ உடனே மாறிவிட, மகாலட்சுமி தான் தனது மருமகளுக்கு நடக்கும் இந்த வைபவத்தில் எந்த ரசாபாசமும் ஆகிவிடக்கூடாது என்ற எண்ணத்தினில் அந்த பேச்சை மாற்றினார். இவையெல்லாம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில்தான் அசோகமித்ரனது அழைப்பு மாயாவின் மொபைலுக்கு வந்து சேர்ந்தது. அவள் அழைப்பினை ஏற்றதும், இன்னும் என்ன சடங்கு பாக்கி இருக்கு என்று வினவினான் அவன்.
யாருக்கு தெரியும், எனக்கு உங்க ஊரும் புதுசு, உங்க சடங்கும் புதுசு, நீ ஆன்ட்டி கிட்ட கேட்டுக்கோய என்று கூறினாள் அவள். இவர்கள் இங்கு மொபைலில் பேசிக் கொண்டிருக்க அதை கண்ட உறவுக்கார பெண்மணி ஒருவர் கேலி செய்ய ஆரம்பித்திருந்தார். என்னம்மா உன் புருஷனுக்கு பொது பொண்டாட்டிய பிரிஞ்சிருக்க முடியலையாக்கும்? இதற்கு என்ன பதிலளிப்பது? பேசாமல் சிரித்தே சமாளிப்போம் என்று நினைத்தவளாய் தனது முப்பத்தி ரெண்டு பற்களையும் காட்டியவளாக அவனது அழைப்பை துண்டித்திருந்தாள் மாயா. அந்த வீட்டினில் அனைவருமே மகிழ்ச்சியோடு அளவலாவிக் கொண்டிருந்தனர். ஆனால் சந்திரிகாவின் மனம் மட்டும் வேறு விதமாக கணக்கு போட ஆரம்பித்து இருந்தது. தனது மூத்த சகோதரனின் மகனை வைத்து தனது மகளை இந்த குடும்பத்தின் ஒரு அங்கமாக்கி விடலாம் என்று அவர் கட்டிய அந்த கனவு கோட்டை திருப்பி எழுப்ப முடியாத அளவிற்கு சுக்கு நூறாக உடைந்து விட்டது. அதற்காக அப்படியே விட்டுவிட்டால் எப்படி? அவரது மூளை அடுத்த வாய்ப்பாக தெரிந்த அபிநேத்ரனை கனிஷ்காவுடன் இணைத்து வைப்பது எப்படி என்று சிந்திக்க ஆரம்பித்து இருந்தது. இங்கே நடக்கும் சம்பவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதனை போல அந்த வீட்டின் பெரிய வராண்டாவில் ஒரு மினி மேஜையின் மீது தனது மடிக்கணினியை வைத்து தட்டி கொண்டிருந்தான் அபிஜித். கணினி திரையில் ராஷ்மியும் விகாசும் லோனாவாலாவில் இருந்த அந்த ரிசார்ட் அறையில் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த லெஃப்ட் கார்னர் எம்டியா இருக்கு பாரு, அங்க ஒரு விண்டேஜ் ஸ்டைல் ஸ்டூலும் ஃப்ளவர் வாஷும் வச்சா ரிச் லுக்கா இருக்கும்ல. ஃப்ளவர் வாஷுக்கு பதிலாக ஏதாச்சும் இன்டோர் பிளான்ட் வச்சா நல்லா இருக்கும்ல அபி? பிளான்ட்ஸ் எல்லாம் வீடு ஆஃபீஸ்க்கு தான் கரெக்டாக வரும் Vikas. I think flower wash is enough. உரையாடல்களுடன் அவனது ஆலோசனைகள் முடிவடைய கரங்களை உயர்த்தி சோம்பல் முறித்தான் அபிஜித். அந்த வீட்டினுள் இன்னும் உறவினர்களின் ஆரவாரம் கேட்டுக்கொண்டு இருந்தது. பூர்ணிமா, ஜெயச்சந்திரன், மகிமா என மூவருடன் மட்டுமே தனது இன்ப துன்பங்களை பகிர்ந்து இருந்தவளுக்கு இன்று இவ்வளவு உறவினர்களின் கூட்டம் கிடைத்திருக்கின்றது. இடையிடையே மாயாவின் சிரிப்பொலியும் அவன் காதுகளில் விழுந்தது. கூடவே காவல் நிலையத்திலிருந்து அவனை அழைத்து வரும் பொழுது அசோகமித்ரன் கூறிய யாவும் மீண்டும் ஒருமுறை திரைப்படம் போல ஓட ஆரம்பித்தது. தேர்ட்டி டேஸ் தான், அதுக்கப்புறம் நீ ஏன் இங்க இருக்கேன்னு சொன்னாலும் நான் அதுக்கு அலோ பண்ண மாட்டேன். உன்னோட லவ்வர் அண்ட் ஃப்ரெண்டோட நீ மறுபடியும் மும்பைக்கு போயிடலாம். அது வரைக்கும் நாங்க கேஸை ட்ராப் பண்ண மாட்டோம். அப்பொழுது அவன் கூறியதை கேட்டதும் அபிஜித்திற்கு கடும் கோபம் வந்தது என்னவோ உண்மை. காரை நிறுத்து மித்ரன். ஏக வசனத்தில் அவன் கத்த காரும் சட்டென்று நின்றது. அதிலிருந்து இறங்கியவன் அசோகமித்ரனிடம் கேட்டது ஒன்றே ஒன்றுதான்.
மேரேஜ் டிவோர்ஸ் எல்லாம் உனக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கு? மாயா ஒன்னும் பொம்மை இல்ல, நீ நினைச்சப்ப வச்சு விளையாடிட்டு தூக்கி போடுறதுக்கு. அவளுக்கு மேரேஜ பத்தி எவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல உடைச்சிட்டு இப்ப இவ்வளவு ஆட்டிடியூடா டீல் வேற பேசுற. நீ எல்லாம் என்ன மனுஷன்? நீ இவ்வளவு சொல்றதுனால உன்னோட ஃப்ரெண்டை டிவோர்ஸ் பண்ற ஐடியாவை நான் ஒதுக்கி வச்சிடுறேன். எங்க மேரேஜ் இப்படியே கண்டினியூ ஆகட்டும் என்றான் அசோகமித்ரன் கொஞ்சம் கூட அசராமல். அபிஜித்திற்கோ அவனது வாதம் சுத்தமாக புரியவில்லை. இவனுக்கு என்னதான் பிரச்சனை? இவன் செய்த அனைத்துமே தனது தாத்தா பாட்டியும் சிறிது நாட்களாவது தனது பேத்தியுடன் நிம்மதியாக இருக்கட்டுமே என்ற எண்ணத்தில் தானே. அதற்கு ரூஹி அவ்வளவு எளிதில் ஒத்துக்கொள்ள மாட்டாள் என மாயா கூறிய காரணத்தால் அவளை வைத்தே ரூஹியை அங்கே தங்க வைக்க போட்ட திட்டம் தானே அந்த திடீர் திருமணம். இவ்வாறுதான் அபிஜித் அனுமானித்திருந்தான். ஆனால் இவனோ இந்த உறவு தொடர்ந்தாலும் கவலை இல்லை என்று சொல்லி குழப்புகின்றானே. தனது குழப்பத்தை நேரடியாகவே அசோகமித்ரனிடமே கேட்டுவிட்டான் அவன். லுக் மிஸ்டர் அபிஜித், நான் ரொம்ப பிராக்டிக்கலான மனுஷன். எனக்கு வரப்போற லைஃப் பார்ட்னரை பத்தி பெருசா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. பட் அவ போல்டா எந்த மாதிரி சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்றவளா இருக்கணும். நான் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டாம சுயமா யோசிக்கிற மூளை உள்ளவளா இருக்கணும். முக்கியமா அவ ஜாஸ்மின் டாட்டு குத்துன பொண்ணா இருந்தா மச் பெட்டர். அவன் அலட்டாமல் சொன்ன பதிலில் அபிஜித் திகைத்துதான் போனான். மாயா சொன்னது போல இவனது திடீர் திருமணத்திற்கான நோக்கம் தாத்தா பாட்டி மட்டுமல்ல, இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அதை நான் கண்டுபிடிக்கின்றேன் என்று தனக்குள் சூளுரைத்தபடியே அவனுடன் கிளம்பியவன் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவனை கவனிக்கத்தான் செய்கின்றான். அவனது கண்கள் மாயாவிடம் ஆர்வத்துடன் படிவதை கண்டவன் அது வெறும் மஞ்சள் கயிறு மேஜிக்கால் வந்த ஆர்வம் என்று நிச்சயம் ஒப்புக்கொள்ள மாட்டான். முடிவு அசோகமித்ரனுக்கு மாயாவின் மீது நேசம் இருக்கின்றது என்று அவனுமே நம்ப ஆரம்பித்து விட்டான். கூடவே அந்த நேசம் மாயாவிற்குள்ளும் நிச்சயம் மாயாஜாலத்தை நிகழ்த்தும் என்பதனை அபிஜித்தின் மனம் சொன்னது. அவனது நம்பிக்கையை நிறைவேற்ற வேண்டிய மாயாவும் அசோகமித்ரனும் அவரவர் தொழில்கள் குறித்த யோசனையிலேயே உழன்று கொண்டிருந்தனர். கூடவே ஒருவர் மற்றொருவரை மனதிற்குள் கரித்து கொட்டியது எல்லாம் வேறு கதை. இன்று அவர்களின் இல்வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய நாள் என பெரியவர்கள் தீர்மானித்து இருக்கிறார்கள். ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த இருவரின் மனநிலையோ எலியும் பூனையுமாக அல்லவா இருக்கின்றது. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.